கோவை இரட்டை ஆணவ படுகொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கும் அளவிற்கு குற்றம் புரிந்திருப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கோவை மாவட்டம் சீரங்கராயன் ஓடை பகுதியைச் சேர்ந்த கனகராஜும் அதே பகுதியில் மாற்று சமூகத்தைச் சேர்ந்த வர்ஷினி பிரியாவும் காதலித்து வந்தனர். இவர்களது காதலை கனகராஜின் வீட்டார் ஏற்றுக்கொள்ளாததால் இருவரும் வாடகை வீட்டில் தனியாக வசித்து வந்தனர். இதன் தொடர்ச்சியாக கடந்த 2019ஆம் ஆண்டு கனகராஜின் மூத்த சகோதரர் வினோத் கனகராஜையும் வர்ஷினி பிரியாவையும் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்தார். இந்த வழக்கில் வினோத் மற்றும் அவரது நண்பர்கள் 3 பேர் என மொத்தம் 4 பேர் கைது செய்யப்பட்டனர். வன்கொடுமை தடுப்புச் சட்ட சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இந்த வழக்கில் நீதிபதி விவேகானந்தன் தீர்ப்பை வாசித்தார். அப்போது வர்ஷினி பிரியாவின் தாயார் அமுதா நீதிமன்றத்தில் கண்ணீர் விட்டு அழுதார். முதல் குற்றவாளி வினோத் மரண தண்டனை விதிக்கும் அளவிற்கு குற்றம் செய்துள்ளதாக கூறிய நீதிபதி அவரது நண்பர்கள் 3 பேரையும் விடுவித்து உத்தரவிட்டார். இறுதி விசாரணை மற்றும் தீர்ப்பு வரும் 29ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்றும் நீதிபதி தெரிவித்துள்ளார்.
முன்னடவடிக்கைகளை பற்றிய விவரத்தை எல்லாம் கேட்டிருந்த பின்னால் இருதரப்பாரையும் கேட்டுவிட்டு என்னென்னு கேட்டால் 302 என்று சொல்லிவிட்டாலே ஒன்று தூக்கு தண்டனை அல்லது வாழ்நாள் சிறை ரெண்டு தான் இருக்க முடியும். இது ஒரு அரிதிலும் அரிதான வழக்கு. அது மட்டுமல்ல, ஒரு சாதி ஆணவ படுகொலை என்ற காரணத்தினால் இந்த வழக்கை பற்றி தண்டனை பற்றி கேட்பதற்காக 29ஆம் தேதி போட்டிருக்கிறார்கள். அன்றைக்கு இருதரப்பிலும் நாங்கள் வாதாடி அதிகபட்ச தண்டனை வேண்டும் என்று நாங்கள் கேட்போம்.
இப்போ வினோத்துக்கு கொடுத்த தண்டனை சரி 29ஆம் தேதி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க 3 பேர்த்துக்கு வந்து விடுவிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் இதில் எல்லாமே வினோத்து கூட தானே இருந்திருக்காங்க. எல்லா வீட்டுக்கெல்லாம் வந்து சண்டையெல்லாம் பண்ணி அவங்க சொல்லிட்டு போன மாதிரி தான் நடந்திருக்கு. இப்போ அவங்க விடுவிச்சிருக்காங்க. என் பொண்ணுக்கு வந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. மறுபடியும் மேல் முறையீடு விட்டு அவங்க 3 பேர்த்துக்கும் மறுபடியும் தண்டனை வாங்கி தரணும்.
சென்னை அம்பத்தூர் அருகே நள்ளிரவு நேரத்தில் ஒரே இருசக்கர வாகனத்தில் பயணித்த 4 பெண்கள் விபத்தில் சிக்கினர். அம்பத்தூர் அருகே உள்ள கள்ளிக்குப்பம் சர்வீஸ் சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்ற 4 பெண்கள் பக்கவாட்டில் இருந்த வாகனங்கள் மீது மோதி கீழே விழுந்தனர். இதில் காயமடைந்த ஒரு பெண் வலியால் துடித்த நிலையில் மீண்டும் அனைவரும் அதே வாகனத்தில் ஏறி அங்கிருந்து புறப்பட்டனர். இதன் CCTV காட்சிகள் வெளியாகியுள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.